அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின ஆண்டு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். மகிழ்ச்சி எஃப்எம்மிற்காக முனைவர் சித்திரகவி பி ரஹ்மத் பீபி, பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர், திவ்யா குறிச்சியிலிருந்து சுதந்திர தின விழாவில் நமக்காக தேசிய விடுதலை தலைவர்கள் நமக்கு பெற்றுத்தந்த இந்த சுதந்திரத்திற்கு நன்றி கூறும் விதமாக, அவர்களுடைய பெருமையை நினைக்கும் விதமாக ஒரு பாடலை பாடலாம் என்றிருக்கிறேன். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. நாம் இருக்கும் நாடு நமதென்பதறியோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறியோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதொருதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதொருதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. மிக மகிழ்வாக இருக்கிறது. கேட்டமைக்கு நன்றி.